நம்ம விஜய் வச்சு சில பேர் விளையாண்டுட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களுக்காக வந்தேன். என்ன சொல்லியிருந்தானுங்க, என்னன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க, இந்த திமுக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் விஷயம், அதே மாதிரி சீமான் கட்சியில் இருக்கிறவங்க ஒரு முக்கிய முற்றுப்புள்ளிகள் ஒன்று இருக்குது, அந்த முற்றுப்புள்ளிகளுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். எல்லா அரசியலும் அது அவங்களும் பார்த்துக்க. எங்கள் தலைவர் அப்படி இல்லை, அனுபவத்தை பார்த்தவர், எல்லாத்தையும் தெரிஞ்சவர், எப்படி என்ன அப்படின்றது தெரிஞ்சவர். இந்த சீமான் கட்சியில் மெயின் புள்ளி முற்றுப்புள்ளி, இந்த புள்ளியெல்லாம் அப்படி கொஞ்சம் நோந்துக்குன்னா பரவாயில்ல. அப்புறம் அண்ணனுக்காக நாங்கள் எல்லாரும் இருப்போம். அதெல்லாம் பேசக்கூடாது, நடந்துக்கு. நாங்கள் இறங்கணும்னா எங்கள் அண்ணன் வார்த்தையில் துரத்து துரத்து அன்றாயிரம் கண்டுட்டு ஓடிட்டு இருக்கானுங்க. பயத்தில் நடுங்கி போய் கிடந்தானுங்க. கில்லியாக இருந்தார், போக்கிரியாக இருந்தார், சிவகாசியாக இருந்தார், ஆதியாக இருந்தார், அப்புறம் வேட்டைக்காரனாக இருந்தார். இது சும்மா ட்ரைலர் தான் ராஜா, இன்னும் மெயின் பிக்சரில் இருக்குது, கவலைப்படாத. எங்கள் ஆள் களத்துக்கு வந்துட்டார். இதுக்கு மேலே இருக்குதுடா உங்கள் ஆட்டம் ஃபினிஷிங் தான். எங்கால் ஏண்டா அத்தனாயிரம் கோடியை விட்டுட்டு வராரு ஒரு மனுஷன், மக்களுக்கு நல்லதை செய்யறதுக்காக வராரு. நீங்கள் இத்தனை நாள் கொள்ளையடிச்சிங்களே, இதெல்லாம் எங்கடா கணக்கில் காட்டிக்கிங்க? காட்டினீங்களா? எவனோ வந்தான், அவனும் ஒரு பொருளை கிளப்பிட்டு மக்களை மெயின் திசையை மாற்றி விடலான்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு தாண்டா ஜீரோவாக கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக வெற்றி கழகம் கண்டிப்பாக ஜெயிக்கும். உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. வெற்றி கழகம் கண்டிப்பாக ஜெயிக்கும். 2026 குறிச்சிக்கங்க. இன்றைக்கெல்லாம் வந்து என்ன சொன்னீங்க, ஸ்டாலின் அவர் சொன்னார், மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் கொள்ளையடிச்சதெல்லாம் நீங்கள் இது வரைக்கும் இத்தனை காலம் பருப்பு போட்டீங்க, எல்லாம் போட்டீங்க, நீங்கள் வேவில்லை, நீங்கள் என்னென்னவோ பொருளையும் உங்கள் கட்சியில் விடலாம். எங்காவது வந்துட்டாருனாவே உங்களுக்கு அத்தனை பேத்துக்கு நடுங்குது, உதறுது. எப்படி ஸ்டாலின் அவர்களே, இதெல்லாம் இது உங்கள் வேலைன்றது தெரியும். ஆனால் எங்கால் அன்புன்னா அன்பாக இருப்பார், பாசம்னா பாசமாக இருப்பார். அதுதான் எங்கள் அண்ணன் இளைய தளபதி அண்ணன். இன்னைக்கு சொன்னவனுங்கெல்லாம் சொல்கிறார். இதில் என்ன அதாவது அடுத்தது திமுக வருமா? ஓ, நீங்களே சொல்லிக்கிறீங்க, நான் வராதுங்கிறேன். திமுக அடுத்த 2026 வராது.
மக்களுக்கு தெரியும் யார் ஜெயிக்க வைப்பாங்கன்னு. கண்டிப்பாக 2026 குறிச்சு வச்சுக்கோங்க. ஏங்கடா வர்றவனுங்கெல்லாம் வந்து பார்த்துல பொருள் அப்படி சும்மா எப்படி அடிக்குது. அவர் படத்தில் அவரை வாழதான் உள்ள நாசம் பண்ணீங்க, குட்டிச்சோறு பண்ணீங்க. இதுக்குமே எங்கள் அண்ணன் பார்த்து பார்ப்பேன், வேட்டைக்காரனா எப்படி வருவாருன்றது பார்ப்பேன், குதிரையில் பார்த்துருப்பேன். சொன்னாங்க இன்னொருத்தர், என்னது யானையா? அந்த இவர் கவிஞருக்கு சொல்கிற சுட்டையாக இருப்பார். அவருக்கு அவர் இந்த பக்கம் எதுக்கு தேவை? கொஞ்சம் அப்படியே உங்கள் நோண்டிக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல. எங்கள் ஆள் ஜெயிச்சிட்டாருன்னா நீ என்ன பண்ணுவ? என்ன சொன்னாங்க? அடுத்து விஜய் கட்சி படம் ஒன்று தலைவர் வருது, அதுக்கு வர விட மாட்டீங்களா? வர வைப்பேன்டா, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கடா. வெற்றி கழகம் இருக்கிற வரைக்கும் உங்களால் ஒரு ஆணியை நோத்த முடியாது. மக்களுக்கு நல்லது செய்ய வந்துடா. நீங்களே என்னடா நல்லது செஞ்சீங்க? கொள்ளையடிச்சு மக்கள் பணத்தை தின்னு அப்படி ஏப்ப விட்டு அத்தனை எம்எல்ஏகளுக்கும் லஞ்சம் கொடுத்த நீ மக்களுக்கு என்னடா நல்லது செஞ்சீங்க? இன்னைக்கு இவ்வளோ வாய் பேசுறீங்களே, ஏதாச்சும் உருப்படியாக நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா? மக்களுக்கு என்ன தேவைன்னு செஞ்சுருக்கீங்களா? அவர் செஞ்சிட்டு இருக்காருடா. அவர் தங்கச்சி நித்யா இறந்து போகணும், அவருக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் நல்லதை செய்யறதுக்காக இருந்திருக்காரு. அதே மாதிரி தான் இதோட நிறுத்திக்கிங்க. திமுக ஆட்டத்தெல்லாம் ஆள் ஆட்டாதீங்க. இது மக்கள் ஆட்சி, சரியா? உங்கள் இதை அப்படியே மூட்டை கட்டி வச்சிருக்கு. இனிமேல் துண்டை போட்டு தலையில் அப்படி முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே போங்க எல்லாரும் வரிசையா, சரியா? பட்டா எங்ககிட்ட கேட்டாதீங்க, நாங்கள் உரிச்சு எடுத்துருவோம். பார்த்துக்க, மக்கள் தெளிவாக இருக்காங்க, பார்த்துக்க.